Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எல்லாருமே திரும்பிட்டாங்க. ஸோ இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரில் பார்த்தீங்கன்னா திருப்பியும் லைம் லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். அது வட மாவட்டங்களில் நியர்பையில் வர்றது, சிவி சண்முகம் எல்லை கூட்டப்பட்டது வர்றது. ஸோ சிவி சண்முகம் கூட்டிட்டு மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வெளிநடப்பு பண்ணுறது. ஸோ எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட பவரை காமிக்கிறான்ற மாதிரி வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த கள்ளக்குறிச்சி மேட்டர் எப்படியே அரசியல் பண்ணிடணும்னு சொல்கிறதுக்காண்டி, ஏன்னா 40க்கு 40 ஜெயிச்சிட்டாங்க திமுக. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக வந்து ஓபிஎஸ் சசிகலாலாம் நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கொடநாடு விஷயமா வந்து சசிகலா வந்து தோண்டி தோண்டி துருவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்மளோட இமேஜ் டேமேஜ் ஆகிக்கிறோம். அடுத்த கட்டமாக தொண்டர்கள்லாம் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஏதாச்சும் ஒன்று பண்ணி பார்த்தீங்கன்னா திருப்பி லைம் லைட்டுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடியான்ற மாதிரி வரணும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில அரசியலில் இதில் ஈடுபட்டிருக்காங்க. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஆட்சியிலையும் பார்த்தீங்கன்னா கள்ளச்சாரத்தில் செத்து போயிருக்காங்க. பட்டு நார்மலாக பார்த்தீங்கன்னா அந்த கள்ளச்சாரம் தயாரிக்கிறவங்க அந்த ஃபார்முலா கரெக்டாக போட்டு தான் வந்து பண்ணுவாங்க. இது வந்து புதுசு கிடையாது, எப்பயுமே நடக்கிற ஒரு விஷயந்தான். பட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உயிரிழப்பு அதிகம். ஜெயலலிதா காலத்திலேயும் நடந்திருக்கு இந்த மாதிரி. ஸோ எந்த கட்சி வந்தாலும் திமுகவோ அதிமுக எந்த கட்சி வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மாக்கை மூடவே மாட்டாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் அரசியல் பண்ணுறாரு, திமுக பார்த்தீங்கன்னா அது அவப்பேர். ஸோ இந்த வாக்கெல்லாம் 2026இல் வந்து நாம் தமிழருக்கு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்கெல்லாம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் விஜய் கட்சியை நாங்கள் கூட்டணி சேர்த்துக்கோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார், செல்லூர் ராஜாலாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் சொல்லிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிமுக இதே நிலைமையில் தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அதிமுகவில் ஒரு பையன் கூட பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டான், எல்லாம் விஜய் கட்சிக்கெல்லாம் ஓடிடுவான். அதிமுக பார்த்தீங்கன்னா சசிகலா இந்த வாட்டி கைப்பற்றலை, இந்த வருஷத்துக்குள்ள கைப்பற்றலைன்னா கண்டிப்பாக வந்து அதிமுகன்ற ஒரு கட்சியே இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக்.